அனைவருக்கும் வணக்கம். நமது கலச மீடியாவின் வழியாக உங்களுடைய அன்பு திருமலை சாமி இன்றைக்கு சாமியினுடைய சன்னிதானத்திற்கு எல்லோரும் வந்திருக்கிறோம். சாமியினுடைய அருளையும் கருணையும் பெறுவதற்காக மக்கள் எல்லோரும் திரளாக இங்கு வந்திருக்கிறார்கள். ஒரு முக்கியமான செய்தியை நம்முடைய நிர்வாகத்தின் மூலமாக உங்களுக்கு சொல்வதிலே நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாரும் பெரும்பாலான பக்தர்கள், ஐயாவனுடைய அருளாளர்கள் எல்லாரும் இங்கு வந்து தங்கி ஒரு நாள் இரவு முழுவதும் தங்கி ஐயாவனுடைய அருளை பெறுவதற்காக ஆசைப்படுகிறார்கள். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அந்த ஒரு நாள் இரவு தங்கிறதுனால குடும்ப பிரச்சனைகள், நமக்கு வருகின்ற பிரச்சனைகள், அதே போல குழந்தை பேறு இல்லாதவர்கள், திருமணம் ஆகாதவர்கள், இப்படி நம்ம ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு நாள் முழுவதும் இரவில் தங்கிறதுனால எந்த பிரச்சனையும் வந்துடாது. ஆனால் அந்த ஒரு நாள் முழுவதும் தங்குவது என்று சொன்னால் இங்கு இருக்கக்கூடிய பெரும்பாலும் செக்யூரிட்டிஸ் இருப்பாங்க இல்லையா, அவர்களிடம் நாம் என்ன செய்யணும், பெர்மிஷன் வாங்கிக்கணும். இப்போ பெரும்பாலான கோயில்கள் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். பழனி, அதே போல் திருப்பரங்குன்றம், அதே போல் மதுரை, திருச்செந்தூர், எல்லா கோயில்கள்லையுமே பக்தர்களுக்கென்று ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. ஏன் இரவு நேரத்தில் இவ்வளவு கட்டுப்பாடுகளை நாம் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், தேவையில்லாத சில விஷமிகள் என்று கூட நாம் சொல்கிறோம். அவர்களெல்லாம் கூட்டத்தோடு கூட்டமாக கலந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் தெரியாமல் பாருங்களேன், ஒரு தெருவில் நாம் குடியிருக்கிறோம். அந்த குடியிருக்கிற தெருவில் நம்மளுக்கு கேமரா இல்லை, கேமரா பொருத்தலை. யாரோ ஒருத்தர் ஒரு வீட்டில் புகுந்து திருடிட்டு போயிடுறாருன்னு வைங்க, அவரை எப்படி அடையாளம் கண்டுபிடிப்பீங்க? நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியாது. அது மாதிரி பக்தர்கள் வேடத்தில் சில அசம்பாவிதங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கும். அதை பக்தர்களை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய நிர்வாகத்தின் கடமையாக இருக்கிறது. ஏன்னா அவர்களுக்கு வேண்டிய வசதிகளை எல்லாம் இந்த நிர்வாகம் செய்து கொண்டுதான் இருக்கிறது. தங்குவது என்று சொன்னால் உணவு, அதே போல தங்குவதற்கான ஒரு பாதுகாப்பான இடம், குளிப்பதற்கான இடம், இப்படி எல்லா வசதிகளையும் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்பொழுதும் பார்த்தீங்கன்னா பல கோயில்களில் ஆசிரமத்தில் இல்லாத வசதிகள் நம்ம ஐயாவனுடைய ஆசிரமத்தில் ஐயாவனுடைய இந்த கோயிலில் இருக்குது என்று சொன்னால் எல்லோரும் பாராட்டுகிறார்கள். அது உண்மை. அப்படிப்பட்ட இடத்துல ஒரு நாளுக்கு மேலே சப்போஸ் ஒருத்தர் 4 நாள் தங்கணுங்கிறார், ஒரு 5 நாள் தங்கணும்னு சொன்னால் தயவு செய்து ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், நிர்வாகத்திடம் நீங்கள் கட்டாயமாக பெர்மிஷன் உத்தரவு பெற்றுத்தான் 2 அல்லது 3 நாட்களுக்கு மேல் தங்குபவர்களாக இருந்தால் நீங்கள் நிர்வாகத்திடம் பெர்மிஷன் வாங்கிட்டு தங்குங்க. நாங்கள் தங்க வேண்டாம்னு சொல்லலை. ஐயா இருக்கிற இடத்துல நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான் நாம் எல்லோரும் வருகிறோம் அப்படின்னு சொன்னால், அதனால் என்ன செய்யணும்னா பெர்மிஷன் வாங்கிக்கிட்டு நீங்கள் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு நாம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். எல்லா அன்பர்களும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாத கடைசி, மே மாதம் முழுவதும் எல்லா பள்ளி எல்லாத்துக்குமே லீவ் விட்டுருக்கிறோம். நம்ம குழந்தைகள் எல்லாம் வர்றாங்க, ஐயா கிட்ட தங்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஏன்னா அந்த குழந்தைகளுக்கு ஆசாபாசம் இருக்குமா இல்லையா? நல்ல மார்க் எடுக்கணும், நல்ல மேல் படிப்புகளுக்கு போகணும், நல்ல கல்லூரிகளுக்கான இடம் கிடைக்கணும், நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்லாம் நினச்சிருப்பாங்க. அவங்க கூட இந்த இடத்துல தங்கி அந்த வேண்டுதலை வைக்கலாம், குடும்பத்தோட தங்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று ஒரு நிபந்தனை என்னன்னு சொன்னால், நம்ம வருகின்றவர்கள் ஒரு 2 நாள் 3 நாள் தங்குகின்ற ஆசைப்படுகின்றவர்கள் கட்டாயமாக அவருடைய அடையாள அட்டையை காண்பிப்பது நல்லது. ஏன்னா யார் என்ன வரும்னு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அடையாள அட்டை இல்லாமல் இருந்தால் நமக்கு வருகின்றவர்களுக்கு சந்தேகம் வரத்தான் செய்யும். இதனால் யாரும் கோவிச்சுக்காதீங்க. ஏன்னா அடையாள அட்டளையோடு இங்கு தங்கினால்தான் யார் இங்கு இருக்கிறா, நாங்கள் என்ன செய்வோம்னா நிர்வாகத்தில் பதிவு பண்ணிக்குவோம். இந்த அடையாள அட்டை இவருடைய இன்னார் பேர், இங்கே தங்கி இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவலை நாங்கள் திரட்டுவதற்கான வழி இருக்கிறது. ஆனால் எல்லா விஷயத்திலும் நீங்கள் நிர்வாகத்தோடு தயவு செய்து ஒத்துழைப்பு ஏற்படுத்தி கொடுங்கள். உயர்திரு மோகன் அவர்கள் இத்தனை வசதிகளை செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதே போல இந்த தங்குவதற்கான வசதிகளையும் 2 நாட்கள் 3 நாட்கள் தங்கலாம் என்ற ஒரு அனுமதியை தருகின்ற பொழுது வருகின்ற பக்தர்கள் நிர்வாகத்தோடு தயவு செய்து ஒத்துழைப்பு தந்து குறிப்பிட்ட ஆதார அட்டளைகளை கொடுத்து நீங்கள் ஐயாவினிடத்திலே தங்கி நல்ல ஒரு முறையிலே மனது நிம்மதியாகவும் ஐயாவினுடைய அருளையும் பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். வாருங்கள், வாருங்கள், ஐயாவினுடைய இடத்திற்கு வாருங்கள். நன்றி, வணக்கம்.